அன்பானவர்களே தெய்வம் நாம் கடைபிடிக்கும்படி பத்து கற்பனைகளை நமக்கு எழுதி கொடுத்தார் அதை கடைபிடித்து வாழும் போது அருமையான ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வருகிறது உங்களுக்கு தெரியுமா ஒன்று தீமை கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே அன்புக்குரியவர்களே அன்பை அடிப்படையாய் கொண்டு பவுல் ஒரு ஆழமான அற்புதமான ஆச்சரியமான ஒரு விளக்கத்தை இங்கு கொடுக்கின்றார் தேவன் எழுதி கொடுத்த கற்பனைகளை நாம் ஒருபோதும் மீறாதபடி அவைகளை அசட்டை செய்யாதபடி அவைகளை உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு அவைகளின் நடக்கும் போது ஒரு பெருத்த ஆசீர்வாதம் நம்மை தேடி வருகிறது பத்து கற்பனைகளிலும் உள்ளடங்கி இருக்கிற மூன்று காரியங்களை முக்கியமாய் இங்க ஒரு வரிசைப்படுத்துகின்றார் என்புக்குரியவர்களே பத்து கற்பனைகளிலும் அணங்கி இருக்கிற அந்த பொருட்களை உண்மையான சத்தியத்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார் பவுல் அவைகள் என்ன தெரியுமா ஒன்று சுத்தமான இருதயத்தில் உற்பத்தியாகுக அன்பு ரெண்டு நல்மண சாட்சியில் உற்பத்தி ஆகிற அன்பு மூன்று மாயமில்லாத விசுவாசத்தில் பரிசுத்தம் நல்மன சாட்சி காக்கப்படுகிறது விசுவாசம் காக்கப்படுகிறது எனவே இந்த கடைசி காலத்திலே அன்பின் பிறப்பிடமாகிய ஆண்டவர் எழுதி கொடுத்த இந்த கற்பனையின் அடிவாரத்திலே இந்த பொருட்களில் நம்மை இணைத்து நாம் வாழ்வோ நிச்சயமா தெய்வம் நமக்கு வைத்திருக்கிற வாக்கு சுதந்திரிப்போம் ஆசீர்வதிக்கப்படுவோம் எங்கள் பரலோக பிதாவே இந்த கடைசி காலத்திலே நாங்கள் சுத்தமான இருதயத்தோடு நல்மன சாட்சியோடு மாயமற்ற விசுவாசத்தோடு அன்பிலே நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் நாமத்தில்